ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வழி வித்தியாசமானது. சில நேரத்துல நான் நினைச்சது நடக்கல அப்படின்னு நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்லப்பா, உன் வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல என்று சொல்றார். நம்ம நினைச்சது நடக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அதை பார்க்கல மேலான ஆசீர்வாதத்தை தருகிற கர்த்தர் என்ன நினைத்தாரோ அது நடக்கட்டும். நம்ம நினைச்சது நடக்கலன்னு வருத்தப்படக்கூடாது. அவர் நினைச்சது நடக்கும். ஆமென். சின்ன வயசுல சரியான ஆகாரம் இல்லை, சரியான வஸ்திரம் இல்லை. ஆனால் என்னுடைய பதினேழு வயசுடைய முடிவிலே கிறிஸ்தவமே வேண்டாம் என்று ஓட விட்டு ஓடி போனேன், ஊழியமே வேண்டாம் என்று ஓடி போனேன். ஆனால் பிறப்பில் நான் ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன். காலம் வந்தபோது கர்த்தர் சந்தித்தார். அது ஒரு நாளும் மறந்து விட முடியாது. கிட்டத்தட்ட வேதாகம கல்லூரி முடித்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகள். ஹல்லேலூயா. இந்தியாவின் பல மாநிலங்கள், தமிழ்நாட்டின் அத்தனை மாவட்டங்கள், ஹல்லேலூயா. கிட்டத்தட்ட வெளிநாடுகளில் ஒரு பதினேழு நாடுகளில் கால் வச்சுட்டேன். ஏன் தெரியுமா? ஏன் நினைவுகள் இவைகள் இல்லை. ஏதோ ஒரு வேலை செய்யணும், ஒரு கிறிஸ்தவரா கடைசி வரைக்கும் இருந்துடணும் அப்படிதான் நினைச்சானா. என்னை குறித்து ஒரு பெரிய தெய்வ திட்டம் கர்த்தர் வைத்திருந்தார். அவர் தகப்பன் அல்லவா? ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் ஒரு வாலிபன் தன்னுடைய பிறந்த நாள் வரும்போது தகப்பனாட்ட கேட்டிருந்தா, ஒரு விலையேறப்பட்ட கார் ஒன்று எனக்கு வாங்கி தர வேண்டும் என்று. பிறந்த நாள் விமர்சமா விமர்சனையாய் கொண்டாடப்பட்டது. பிறந்த நாள் கிஃப்டா எல்லாருக்கும் முன்னால அவர் ஒரு பெரிய பாக்ஸை கொடுத்தார். ஓப்பன் பண்ண சொன்னார். அவன் பிரித்து பார்த்தபோது அவனுக்கு ஒரு அதிர்ச்சி இருந்தது. அந்த பெட்டிக்குள் ஒரு அழகான பெரிய பைபிள் இருந்தது. அவன் கார் கேட்க சொன்னான். ரொம்ப கோவப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டவதாக எண்ணி தன் தகப்பனை விட்டு ஒதுங்கி போய்விட்டான். ஒரு வருடங்கள் கழிந்தது. அவனும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னேறி பெரிய பணக்காரனாய் மாறிவிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அப்பா இறந்து போனார். செய்தி அவனுக்கு போனது, உன்னுடைய சொத்துக்களை வந்து பராமரிங்கள், உன் தகப்பன் மரித்து போனார் என்று. அவன் வந்தபோது அவன் என்றைக்கு வீட்டை விட்டு ஒதுங்கி போனானோ அந்த நாளில் அதே இடத்துல இருந்த பைபிள் அங்கே இருந்தது. கண்ணீரோடு அந்த பைபிளை திறந்தபோது வெட்கமும் தலைகுனிவும் ஏற்பட்டது. அந்த ஜிப்பை திறந்தபோது கவர்ல இருந்து அவன் அன்றைக்கு என்ன கார் வாங்கி கேட்டானோ அதை அவங்க அப்பா சர்ப்ரைஸா அந்த சாவியை அந்த பைபிளுக்குள்ள வச்சிருந்தார். அறியாமல் போனான்.
அல்லேலூயா. அந்த தகப்பனுடைய வழி அவன் அறியாததனால், அந்த வேதத்தின் மேல் உள்ள நாட்டம் இல்லாதனால் தகப்பன் அன்பை இழந்தான், தகப்பன் ஐக்கியத்தை இழந்தான், அவருடைய ஆசீர்வாதத்தை அவன் இழந்து போனான். அவருடைய தகப்பன் என்பதை மறந்து விடாதீர்கள். ரோமர்ல வாசிக்கிற எட்டாம் அதிகாரத்திலே பயப்படுகிறதுக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவேன்னு கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெறுகிறோம். சிலர் அப்படித்தான், நான் கேட்டேன் கிடைக்கல. இல்லை, நம்முடைய வழி அவருடைய வழி அல்ல, அவருடைய வழி என் வழி இல்லை. அவருக்கு தெரியும் என் பிள்ளைக்கு நான் எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு. ஜெபிக்கிறது உங்க வேலை, அவர் சரியானதை சரியான இடத்துல செய்கிறது அவருடைய வேலை. வாசிக்கலாம் சங்கீதத்திலிருந்து.
சங்கீதம் நூத்தி மூன்று பதிமூன்று.
ஆமென்.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல
கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார்.
ஆமென், தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். எல்லா தகப்பனுடைய அறிவு என்ன தெரியுமா? நான் சைக்கிள் ஓட்டினேன், என் பிள்ளை பைக் ஓட்டணும். சில தகப்பன் சொல்றாங்க, நான் பைக்கில் தான் ஓட்டினேன், என் பிள்ளை கார்ல போகணும். சில தகப்பன் சொல்றாங்க, நான் இந்தியாவில் சம்பாத்தியம் பண்ணேன், என் பிள்ளை வெளிநாட்டுல சம்பாத்தியம் பண்ணட்டும். ஹல்லேலூயா. நான் சரியா சாப்பிடல, என் பிள்ளை சாப்பிடட்டும். நான் ஓலை வீட்டில் வாழ்ந்தேன், என் பிள்ளை நல்ல காங்கிரீட் வீட்டில் வாழட்டும். தகப்பனுக்கு எவ்வளவு ஆசை. தகப்பன் இறங்குகிறது போல கர்த்தர் இயேசு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். தகப்பனுடைய அன்பை, தகப்பனுடைய அந்த காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அவசரப்பட்டுறாதுங்க. அந்த பணக்கார வாலிபன் கதறி அழுதான், ஐயோ என் அன்பு தகப்பனுடைய அன்பையும் ஆதரவையும் இழந்து போனேனே, அறியாமல் போனேனே என்று. ஆமென். அந்த வேதாகமத்துக்குள் கர்த்தர் வைத்திருக்கிற பொக்கிஷங்களை அனுபவியுங்கள், சுதந்திரியுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இயேசப்பா, நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை உணர்ந்து புரிந்து வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.